உங்க குழந்தை என்ன உயரம் வளரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அப்பாவோட உயரம் அம்மாவோட உயரம் ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுத்தா என்ன விடை கிடைக்குதோ அந்த உயரம் தான் வளரும் அப்படின்னு என் நண்பர் சொன்னார். நான் சொன்னேன், உடலால என்ன உயரம் வளர்ந்தா என்ன, ஒரு குழந்தை தன் திறமையை பயன்படுத்தி தன் வாழ்க்கையில என்ன உயரம் வளருது அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்க உங்க குழந்தைகிட்ட குறைகளையே பேசிட்டு இருந்தீங்கன்னா குறைகளை பத்தி தான் சிந்திப்பாங்க, குறையோட தான் வளருவாங்க. உயர்ந்த விஷயங்களை நீங்க பேசுனீங்கன்னா தான் அவர்கள் வாழ்க்கையில பெரிய உயரங்களை அடைவாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறீங்க அப்படின்னா இந்திய அளவுல சிறந்த டாக்டர் யாருன்னு பேசுங்க. உலக அளவுல உயர்ந்த டாக்டர் யாரு, என்ன காரணம்னு சொல்லுங்க. கலெக்டரை பத்தி பேச்சு வந்துச்சுன்னா இந்தியாவிலே பெஸ்ட் கலெக்டர் யாரு அப்படிங்கறத உங்க குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துங்க. சினிமாவுக்கு கூட்டிட்டு போனீங்கன்னா உலக அளவுல சினிமால சாதிச்சவங்களை பத்தி பேசுங்க. உயர்வான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாதான் உயர்வா சிந்திக்க முடியும். உயர்வா சிந்திச்சா உயர்வா ஆயிடுவாங்க. உங்க குழந்தைகள் வாழ்க்கையில் உயர வாழ்த்துக்கள்.